ஓம் கங்கணவரே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா என்று பாடினாள் லதா. நெக்ஸ்ட் கீதா என்றாள் ராதா. சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு, உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு என்று பாடினாள் கீதா. நெக்ஸ்ட் ராதா என்றாள் லதா. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே என்று பாடினாள் ராதா. என்ன இது, பாட்டுக்கு பாட்டு போட்டியா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் லதாவின் அம்மா அனுராதா. எல்லாரும் லதா வீட்டில்தான் பாட்டு பாடிக்கொண்டு இருந்தனர். இன்று எங்களுக்கு ஸ்டடி ஹாலிடே ஆண்டி, அதான் லதாவுடன் சேர்ந்து படிக்கலாம் என்றுதான் நாங்கள் எல்லாரும் வந்தோம் ஆண்டி. ஆனால் இன்று உலக சிட்டுக்குருவிகள் தினம் ஆண்டி, அதனால் அவரவருக்கு தெரிந்த சிட்டுக்குருவி பாடல் சில வரிகள் பாடுங்கள் என்று சொன்னாள் லதா. அதனால்தான் பாடினோம் ஆண்டி, அவ்வளவுதான் என்றாள் ராதா. ஆமாம்மா, இந்த பாட்டெல்லாம் கேட்டு எவ்வளோ நாளாகிவிட்டதுமா என்றாள் லதாவின் அம்மா அனுராதா. இன்று சிட்டுக்குருவிகளை பார்ப்பதே அரிதாக உள்ளதுமா. அவை இருக்கும் இடம் தெரியாத அளவுக்கு அழிந்து கொண்டே வருகின்றது. எனவே நாம் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டும். செல்போன் கோபுரம் டவரு கதிர்வீச்சால் தான் சிட்டுக்குருவி காணாமல் போவதாக பரவலாக ஒரு கூற்று இருந்து கொண்டு வருகின்றது. ஆனால் உதகையில் செல்போன் கோபுரங்கள் உள்ள பல இடங்களில் சிட்டுக்குருவிகள் வாழ்வதை பார்க்கின்றோம். சிட்டுக்குருவிகளின் ஒலியை கேட்பதால் மக்களின் மன அழுத்தம் குறைவதாகவும் உளவியல் நிபுணர்கள் சொல்கின்றார்கள். எனவே ஆண்டுதோறும் மார்ச் 20ஆம் தேதி, அதாவது இன்று உலக சிட்டுக்குருவிகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. சிட்டுக்குருவிகள் வீட்டுக்கு வருவது மிகவும் அரிது. அப்படி நம் வீட்டுக்கு சிட்டுக்குருவிகள் வந்தால் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் என்றும் சொல்கின்றார்கள். வாழ விடு என்ற கொள்கைக்கேற்ப நாமும் வாழ்வோம், சிட்டுக்குருவிகளையும் வாழவிடுவோம் என்று தன்னுடைய சிற்றுரையை முடித்தாள் லதாவின் அம்மா அனுராதா. ஆண்டி, இன்று சர்வதேச மகிழ்ச்சி தினமும் கூட என்றாள் கீதா. அப்படியாம்மா என்றாள் அனு. நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்மா என்றாள் அனுராதா. எப்படி ஆண்டி என்று கேட்டாள் ராதா. மகிழ்ச்சியினால் பல பலன்கள் உண்டுமா. மகிழ்ச்சியான மக்கள் நோய்வாய்ப்படும் வாய்ப்பு மிகவும் குறைவு. அவர்கள் நீண்ட நெடுங்காலம் உயிர் வாழ்கின்றார்கள். துன்பத்திலும் கூட ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்றும் சொல்கின்றார்கள். உண்மையான மகிழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஆதாரமே பிறரை நாம் நேசிப்பதுதான் என்று புத்தர் கூறியிருக்கிறார். நாம் பிறரின் நலன் மற்றும் மகிழ்ச்சியில் உண்மையான அக்கறை காட்டினால் அவர்கள் மனம் மகிழ்வார்கள். அதாவது அவர்கள் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற நாம் உதவினால் அவர்கள் முதல் மதிப்பெண் பெற்று விடுவார்கள். பிறகு நமக்கு ட்ரீட் தருவார்கள். நம்முடைய மகிழ்ச்சியையும் நாம் மகிழ்ச்சியையும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இப்படி அவர்கள் மகிழ்ச்சியும் நமக்கு ஏற்பட்டுவிடும். அதுதான் மகிழ்ச்சியின் ரகசியம் என்று கூறினாள் அனுராதா. என்ன இங்கே அரட்டை அரங்கமா நடக்கின்றது? உங்க சத்தம் தெருமுனை வரை கேட்கின்றதே என்று கேட்டுக்கொண்டே வந்தார் லதாவின் அப்பா அனந்தராம். நடந்ததை சொன்னாள் அனுராதா. ஓகே ஓகே, பேசி பேசி எல்லாரும் களைச்சு போயிருப்பீங்க. இந்த வெயிலுக்கு கூலாக ரோஸ் மில்க் கலந்து எடுத்துட்டு வாம்மா அனு, எல்லாரும் குடிக்கட்டும், அப்புறம் பாடம் படிக்கட்டும் என்றாள் அனந்தராம். அனைவரும் ரோஸ் மில்க் குடித்தனர். பிறகு பாடங்களை படித்தனர் லதா, கீதா, ராதா மூவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.